வணக்கம். நாங்கள் திருவிளையாடற் புராணம் பார்த்து கொண்டு வாரோம். அதில் இன்றைக்கு நாற்பத்தைந்தாவது படலம் பார்க்க போகிறோம். தலைப்பு பன்றி குட்டிக்கு முலை கொடுத்த படலம். நாங்கள் சின்ன வகுப்பு புத்தகங்களில் படிச்சிருந்தாலும் விபரமாக இந்த கதை சொல்லப்படுது. என்னென்று பார்க்கலாம். வைகை ஆற்றுக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு குருவிருந்துறை என்ற ஒரு இருக்குது பெயர். அந்த பேரோடு ஒரு ஊர் இருக்குது. எங்க வைகை ஆற்றுக்கு தெற்க குருவிருந்துறை என்ற பெயர் கொண்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து தேவகுருவாகிய பிரகஸ்பதி இருந்து தவம் செய்கிறார். இந்த ஊர்ல குருவிருந்துறை என்ற ஊரில் வந்து தேவகுரு தேவகுருவாகிய பிரகஸ்பதி இருந்து தவம் செய்கிறார். சிவபெருமான் அவருக்கு வர வரம் கொடுத்து குருநாதன் என்னும் பெயரோடு அங்கே எழுந்தருளி இருக்கின்றார். அப்ப அவருக்கு வந்து சிவபெருமானாருக்கு இந்த பிரகஸ்பதிக்கு வரம் கொடுத்து குருநாதன் என்னும் பெயரோடு அங்கே எழுந்தருளி இருக்கின்றார். அந்த ஊரில சுகலன் என்னும் பெயருடைய ஒரு வேளாளன் இருக்கிறார். சுகலன், அவருடைய மனைவிக்கு பெயர் சுகலை. அவர்களுக்கு வந்து பன்னிரண்டு புதல்வர்கள். அப்ப தாய் தந்தையர்கள் வந்து நல்ல செல்வச் செருக்கோடு அங்க இருக்கிறதால, அவர்கள் பெற்றோர்கள் வந்து செல்வச் செருக்கினால பிள்ளைகளை வந்து கண்டிக்கல, அன்பினால வளர்த்து வருகிறான். கண்டியாமல் மிகுந்த அன்பு கொடுத்து வளர்த்து வரைக்கல. ஒரு நாள் என்ன செய்யினம், தாய் தந்தையர்கள் இறந்து விட பிள்ளைகள் வந்து வேடர்களோடு கூடி காட்டில வே வேட்டையாடி கொண்டு திரியினம். வேடர்களோட சேர்ந்து வேட்டையாடி கொண்டு திரியினம். அப்போ ஒரு நாள் அந்த காட்டில வந்து வெயில் புகாத, வெயிலே இல்லாத ஒரு செடியின் கீழே தவம் செய்து கொண்டிருக்கிறார் பிரகஸ்பதி. அப்ப இவர்கள் வந்து அதை கைகொட்டி சிரிச்சு அவர் அந்த பிரகஸ்பதிக்கு கல்லும் தூக்கி எறியினான். கல்லால சின்ன வயசு தானே, பன்னெண்டு பேரும் பேரண்ட்ஸும் இல்லை. அப்ப அவர்கள் இறந்துட்டார்கள். பேரண்ட்ஸ் பிள்ளைக பெற்றோர் வந்து இறந்துட்டினான். அப்ப இவர்கள் கல் எறிந்த உடனே பிரகஸ்பதியின் தவத்துக்கு இடையூறு வந்த உடனே அவர்கள் அவர் வந்து இந்த பிள்ளைகளை கோபிச்சு, நீங்கள் என்ன சொல்றாருன்னு அவர் என்ன சொல்றாருண்டா, நீங்கள் வேளாள தொழிலை மறந்து வேடத் தொழிலை பூண்டீர்கள். இவர்கள் வேளாளர் தானே, அந்த தொழிலை இவர்கள் மறந்துட்டு வேடுவ ஆக்களோடு தானே திரியினா. அப்ப வேடுவ தொழிலை பூண்டீர்கள், அதோடு அதையே செய்கிறீர்கள். அதனால நீங்கள் மண்ணுளும் தொழிலை உடையீர்கள் ஆதலால் பன்றி குட்டிகளாக பிறந்து தாய் தந்தையர்களை இழந்து வருந்த கடவீர்கள் என்று சபித்தார். அப்ப நீங்க பன்று குட்டிகளாக பிறந்து தாய் தந்தையரை இழந்து வருந்த துக்கத்தை அனுபவிப்பீங்கள் என்று சபிக்கிறார். அப்ப உடனே அந்த பிள்ளைகள் பன்னிருவரும் பயந்து, பன்னெண்டு பேரும் சாபம் கொடுத்தா பயப்படுறது தானே, பயந்து தங்களுக்கு இந்த சாபம் எப்போது நீங்கும் என்று கேட்கினான். அப்ப அதுக்கு பிரகஸ்பதி என்ன சொல்றார், அவருக்கும் கொஞ்சம் கோபம் தணிகிறது தானே. அப்ப கோபம் தணிஞ்ச உடனே அவர் பிரகஸ்பதி சொல்றார் இந்த பன்னெண்டு குழந்தைகளுக்கும், சோமசுந்தர கடவுளே, சிறுவர்கள், குழந்தைகள் என்று ஆகலும் இருக்கும் சிறுவர்கள், அப்ப சோமசுந்தர கடவுளே உங்களுக்கு தாயாக மாதாவாய் வந்து முலை தந்து உங்களை காத்து பாண்டியனுக்கு மந்திரிகளாக்கி பின்பு முத்தியை தந்தருளுவார் என்றார். அப்ப சோமசுந்தர கடவுள்தான் உங்களுக்கு அம்மாவாக வந்து உங்களுக்கு பாலூட்டி உங்களை காத்து மந்திரிகளாக்கி, யாருக்கு காத்து பாண்டியனுக்கு மந்திரிகளாக்கி உங்களுக்கு முத்திய தந்தருளுவார் என்று சொல்றாரு அந்த பிரகஸ்பதி. சாப விமோசனம் அப்பதான் இவைக்கு கிடைக்கும். அப்ப அந்த வேளாள பிள்ளைகள் வந்த அந்த பன்னெண்டு பேரும் அந்த குருவிருந்துறைக்கு புறத்தில் உள்ள காடுகளில சஞ்சரிக்கும் பன்றிகள் எல்லாவற்றுக்கும், அந்த குருவிருந்துறை தானே, அதுல அந்த காடு தானே, காட்டில பன் அந்த பன்றிகளுக்கெல்லாம் அரசாகிய பன்றியினது பெண் பன்றின்ற வயிற்றில போய் எல்லா பிள்ளைகளும் பிறக்கினம். அவர்கள் பன்று குட்டிகளாக பிறக்கினான், குட்டிகளா இருந்தார்கள். இருக்கும் நாளில் ஒரு நாள் ராசராச பாண்டியன், அதை நான் உங்களுக்கு அப்படியே வாசிக்கிறேன் சார். அவ்வேளாள பிள்ளைகள் பன்னிருவரும் ஓர் அந்த குருவிருந்துறைக்கு புறத்திலுள்ள காடுகளிலே சஞ்சரிக்கும் பன்றி பன்றிகள் எல்லாவற்றுக்கும் அரசாகிய பன்றியினது பெட்டை வயிற்றிற் போய் பிறந்து குட்டிகளாயிருந்தார்கள். பெண் வயிற்று பெண் பன்றின்ற வயிற்றில பிறந்து குட்டிகளாயிருந்தார். இப்படி இருக்கும் நாள்ல வந்து ஒரு நாள் வந்து ராசராச பாண்டியன் வந்து வேட்டை விரும்புற, அரசர்கள் வேட்டையாட போறதுதானே. அப்ப வேட்டை விரும்பினாய் சேனைகள் சூழ படை சூழ, அவர் அப்படி தனியா போக மாட்டேன்னு தானே, சேனைகள் சூழ யானை மேற்கொண்டு ப மதுரையில் இருந்து மேற்றிசை காட்டுக்கு செல்லினம். மதுரையில இருந்து மேற்கு திசை காட்டுக்கு செ செல்லினம். அப்ப அங்க பல விலங்குகளையும் கொன்று, நிறைய விலங்குகள் இருக்குன்னு தானே, கொன்று மேற்கே போவானாய், மேற்கு பக்கமே போறார். அப்பொழுது ஒரு பன்றி மேற்கூறிய பன்றி அரசின் முன் ஓடிப்போய் நின்று. அப்ப இப்படி இவர் அந்த ஒவ்வொரு விலங்குகளையும் கொண்டு சுடு வேட்டையாடி வேட்டையாடி கொண்டு போக ஒரு பன்றி போய், இவர்களுக்கெல்லாம் ஒரு பன்றி அரசு இருக்குத்தானே, அந்த பன்றி அரசின் பெண் பன்றின்ற வயிற்றிலான இவைகள் பிறக்கினா. அப்போ ஓடி போய் எங்கள் அரசே பாண்டியன் இங்குள்ள மிருகங்கள் எல்லாவற்றையும் கொன்று வருகிறான். ஏனென்னா இந்த பன்றி குட்டிகளின் கதை தான் இது. அப்ப மிருகங்கள் எல்லாவற்றையும் கொன்று கொண்டு வேட்டையாடி கொண்டு வாரான் என்று சொல்லிச்சு. அப்ப பன்றி அரசு வந்து அந்த பன்றிகளுக்கெல்லாம் தலைமை தலைவனாயிருக்கிற அந்த அரசு வந்து கேட்டு களிப்படைந்து தன் பெட்டியை நோக்கி, நான் இன்றைக்கு பாண்டியனோடு சென்று போரிலே வென்று திரும்புவேன். அப்ப அந்த ஆண் ப பன்றி சொல்லுதாம் அரசு, அந்த அரசனாகிய அந்த ஆண் பன்றி பெண் பன்றிக்கு சொல்லுது, இன்றைக்கு நான் பாண்டியனோட போர் செய்து அந்த போரில வென்று திரும்புவேன், இறந்து விடு வென்று திரும்புவனோ இல்லாட்டிக்கு இறந்து விடுவனோ தெரியாது, ஏனெண்டா வெல்லுவனோ இறப்பனோன்றது தெரியாது. அப்ப நீ உன்னுடைய இந்த குழந்தைகளை இந்த குட்டிகளை பன்னெண்டு பேரையும் பார்த்து கொண்டு நீ இங்கேயே இரு அந்த பெண் பன்றிக்கு சொல்லுது. எது? அந்த ஆண் பன்றி. அப்ப அந்த பெண் பன்றி என்ன சொல்லுது? என் பிராண நாயகனே, நான் உன்னை பிரிந்து இங்கே இருக்க மாட்டேன், நானும் உன்னோடு வருவேன். நீ வென்று திரும்புவாய் ஆனால் நானும் உன்னோடு திரும்புவேன். நீ இறந்து விடுவாயானால் நானும் உன்னோடு இறந்து விடுவேன். போவோம் எழும்பு என்று சொல்லி விரைந்தெழுந்து தன் குட்டிகளையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டது. அப்ப அந்த பெண் பன்றியும் சொல்லுது, நீ போரில வெற்றி பெற்றாலோ இறந்தாலோ நான் நானும் உன்னோடைய வாரன், வெற்றி பெற்றா நாங்க திரும்புவோம், இறந்தா நாங்களும் அங்கே இறப்போம் என்று சொல்லி எழும்பி குட்டிகளையும் கூட்டிக் கொண்டு போகுது. அப்ப பன்றி அரசு வந்து பன்றி கூட்டங்கள் எல்லாம் தன் சேனைகளாக முன் தனக்கு முன்னே சேனைகள் தேவைதானே. அப்ப பன்றி அரசு என்ன செய்து அந்த பன்றி கூட்டங்கள் எல்லாத்தையும் தனக்கு சேனைகளாக்கி தனக்கு முன்ன பன்றி அரசுக்கு முன்ன இவைகளை போக விடுகிறது. அப்ப எப்படி போய் நாம் இடி போல் ஆரவாரித்து கொண்டு யுத்தத்துக்கு நடந்தது. அப்ப இடி போல ஆரவாரித்து கொண்டு யுத்தத்துக்கு நடந்தது. இது இந்த பன்றியும் பன்றியின் சேனைகள், பன்றி கூட்டம். அப்ப முன் சென்ற பண்டிகளுள்ளே பல ப முன் சென்ற பண்டிகள்ல முத முன்னுக்கு போதுதானே பண்டிகள் பல. அப்ப அதுகில பாண்டியனுடைய சேனை வீரர்களோடு எதிர்த்து போரிடுகிறது இந்த பன்றிகள் எல்லாம். அப்ப அவர்கள் விடுத்த பாணங்களினால் இறந்தன. அப்ப பாண்டியன் சேனைகள் பாணம் விடுவினம் தானே. அப்ப பாணம் விட்டோன்னு இந்த முன்னுக்கு போன பன்றிகள் எல்லாம் இறக்குது. எஞ்சிய பன்றிகள் பாண்டியனுடைய சேனை வீரர்களுள்ளே பலரை கொன்றன. அப்ப மிச்சம் இருக்கிற பன்றிகளும் பாண்டியனுடைய சேனையில நிறைய பேரு அவர்களும் அந்த பன்றிகளும் கொன்றிருக்கினான்.
பலரை ஊறுபடுத்தின. பல ஊறுபடுத்தினா காயப்படுத்தின. பாண்டியனுடைய மந்திரிமார்கள் அது கண்டு கோபம் கொண்டு இரும்பு இருப்புல கைகளினாலும் சக்கரங்களினாலும் அப்பன்றியை கொன்றார்கள். அப்ப அந்த பன்றி வந்து பல அந்த பன்றிகள் வந்து பலரை சாக கொண்டு கொன்று சிலரை பலரை ஊறுபடுத்தி இருக்கு, காயப்படுத்து. அப்ப இதால பாண்டியனுடைய மந்திரிமார்களுக்கு கோபம் வந்த உடனே அவியல் என்ன செய்யினம்? ரெண்டு புலக்கைகளினாலும் சக்கரங்களினாலும் அப்பன்றிகளை கொன்றார்கள். அப்பொழுது பன்றி அரசை அதன் பக்கத்து நின்ற பெண் பன்றி பார்த்து, நம்முடைய சேனைகள் எல்லாம் இறந்தன, இனி நாம் செய்வதென்ன? நாம் இங்கே வீணாக இறக்க வேண்டுவதில்லை, தப்பி போவது கருமம் என்றது. அப்ப அந்த பெண் பன்றி பார்க்குது, தங்களோட சேனைகள் எல்லாமே இந்த பாண்டியன்ற மந்திரிமாரால இறந்து விட்டது, சேனைகளால இறந்த உடனே அப்ப அது தன்னுடைய ஆண் அரசுக்கு பன்றிக்கு சொல்லுது, எல்லாமே இறந்துட்டது, நீ எங்களால ஒன்றும் செய்ய இயலாது, நாமும் இங்க இருந்து தப்பியோடு தப்பி ஓடுவோம் வான்னு சொல்லுது. அப்ப அதுக்கு பெண் பன்றிய பார்த்து அந்த ஆண் பன்றி என்ன சொல்லுதண்டா, நுண்ணறிவுடையவராகிய நூலொடு பழகினாலும் பெண்ணறிவென் பெண்ணறிவென்பதெல்லாம் பேதமை உடைத்து. ஆதலால் அப்படி சொல்லிட்டு இன்வெர்டகமா, அப்ப உன்னுடைய அறிவுக்கு உன் அறிவுக்கேற்ற காரியம் சொன்னாய், இது அறிவுடையோருக்கெல்லாம் இழுக்குடையதன்றோ. ரெண்டு சிங்கம், அதுக்கு எப்படி கருத்து சொல்லுதுண்டா, ரெண்டு சிங்கம் நிற்கிற துறையிலே ஒரு பன்றி வந்து தண்ணீர் குடித்து விட்டு திரும்பும். ரெண்டு சிங்கம் நிற்கிற துறையில வந்து ஒரு பன்றி வந்து தண்ணி குடிச்சுட்டு திரும்பும். ஒரு பன்றி நிற்கிற துறையில ரெண்டு சிங்கம் வந்து தண்ணீர் குடிப்பதற்கு அஞ்சுமாம். ஒரு பன்றி நிற்கிற இடத்துல ரெண்டு சிங்கம் வந்து தண்ணீர் குடிப்பதற்கு அஞ்சும். நான் இத்தன்மையதாகிய திடம் பொருந்திய மரபிலே வந்து பிறந்தேன் ஆதலால் பாண்டியனோடு பொருது வென்று புகழை நாட்டுவேன் அல்லது இறப்பேன். அப்ப இப்படியான மரபில தான் அந்த ஆண் பன்றி பிறந்ததாம். அதால நான் பாண்டியனோட போர் செய்வேன் அல்லது போரில இறந்து போவன் என்று சொல்லுது. இப்பூத உடம்பே அன்றி புகழுடம்பு அழிவடு அழிவதில்லை. இந்த பூத உடம்பு தான் அழியுதே அன்றி புகழுடம்பு அழிவதில்லை. நீ நில்லென்று சொல்லி தன் பெட்டியை நிறுத்திவிட்டு பாண்டியன் மீது பெருங்கோபத்தோடு எதிர்த்து சென்றது. அப்ப பெண் பன்றிய நீ நில்லென்று சொல்லி போட்டு பாண்டியனோட அந்த ஆண் பன்றி போய் போர் செய்யுது. அப்ப பாண்டியன் அது கண்டு வியந்து வில்லை வளைத்து பாணங்களை சொரிந்தான். அப்ப அதை பார்த்த உடனே பாண்டியன் வில்ல வளைச்சு பாணங்களை சொரிகிறார். பன்றியரசு அப்பாணங்களுள்ளே சிலவற்றை பறித்து வாயினால் கரித்தும் கடித்தும் சிலவற்றை காலினாலே தேய்த்து முறித்தும் சிலவற்றை வாலினாலே முறித்தும் நின்றது. அப்ப அந்த பாணங்கள்ல சிலதை வாயிலால கடிக்குது, வாயால கடிச்சுது, காலினால போட்டு தேய்க்குது. பிறகு சிலவற்றை வா வாலினால முறித்தும் நிக்கிறன்னு சொல்லப்படுது. பாண்டியன் மனம் பொறாது ஓரிரு புலக்கியை தன் யானையின் கையிலே கொடுத்து அதனை செலுத்தினான். அப்ப இதை பார்த்தோன்னே பாண்டியனுக்கு கோபம்தான், அவர் அரசர் பண்டி போராட. அப்ப ஓரிரு புலக்கிய யானையின் கையில கொடுத்து அதனை செலுத்தினான். பன்றியரசு இடி போல ஆரவாரித்து அவ் யானையின் துதிக்கையை சிந்தி தன் கொம்பினாலே அவ் யானையை கொன்று வீழ்த்தியது. அப்ப பன்றியரசு வந்து இடி போல போய் ஆரவாரிச்சு அந்த யானையின் துதிக்கைய சிந்தித்ததன் கொம்பினாலே அவ்யானையை கொன்று வீழ்த்தியது. யானையையே அந்த பன்றி வீழ்த்திட்டது. உடனே பாண்டியன் தேர் மீது பாய்ந்து சக்கரத்தை கழற்றி விட்டான். அப்ப உடனே பாண்டியன் வந்து தேர் மீது ஏறி சக்கரத்தை கழட்டி விடுறார். பன்றியரசு அதனை விலக்கி கொண்டு விரைந்து பாய்ந்து அத்தேர் உடையும்படி தகர்த்தது. அப்ப சக்கரத்தை கழட்டினோன்ன என்ன செய்யுது பன்றியரசு? அதை விலக்கி கொண்டு போய் விரைந்து பாய்ந்து தேர் உடையும்படி தகர்த்தது. தேரே உடையும்படி அதை தகர்த்துட்டுது. உடனே பாண்டியன் குதிரை மீது பாய்ந்து வேலாயுதத்தை விடும்படி சுழ கழற்றினான் சாரி சுழற்றினான். அப்ப இது தேர் உடைஞ்ச உடனே அவர் டப்பண்டு குதிரை மீது பாஞ்சு வேலாயுதத்தை விடுகிறதுக்காக சுழற்றார். அதை விடுவதற்கு முன் பன்றியரசு அவனுடைய குதிரைக்கு பின் போய் அதை தன் கோட்டினாலே குத்தி கொன்றது. அப்ப அவர் குதிரையில தானே பாஞ்சவர். அப்ப அவர் அந்த பானத்தை விட முதல், அந்த வேலாயுதத்தை விட முதல் அந்த குதிரைக்கு பின்னுக்கு போய் பா பன்றி வந்து தன்னுடைய கோட்டினால அஹ் குதிரைக்கு பின்னுக்கு போய் குத்தி குதிரையையும் சாக்காட்டிட்டுது. பாண்டியன் பூமியிலே குதித்து இரு இருப்பு தண்டினாலே பன்றியரசை தலையிலே அடித்தான். அப்ப அவர் டப்பண்டு குதிரையும் செத்துட்டு சொல்லும். அப்ப டப்பண்டு குதிச்சு பூமியில குதிச்சு இரும்பு தண்டினாலே இருப்பு தண்டினாலே என்று இதுல கிடக்குது. த பாண்டிய பன்றியரசின் தலையிலே அடிச்ச உடனே பன்றியரசு இறந்துட்டது. விமானம் மேற்கொண்டு தேவலோகத்தை அடைந்தது. தேவ உலகத்தை அடைஞ்சிட்டது இந்த பன்றியரசு.
பெண் பன்றி என் நாயகன் இறப்ப நான் இருப்பது கற்போ, நான் போர் செய்யின் வெல்வேனாயினும் சுவர்க்கம் சேரலாம் என்றெண்ணி பாண்டியனை எதிர்த்து பெட்டியை கொல்வது அரசனுக்கு தருமமன்று என்று அவனுடைய வேட வீரர்களுக்கு தலைவனாகிய சரிச்சரன் என்பவன் அப்பெண் பன்றியோடு எதிர்த்து நெடுநேரம் போர் செய்தான். பெண் பன்றி அவனை பொருத்தி பொருது பூமியில் வீழ்த்த அவன் இருப்பு தண்டினால் அதனை தலையில் அடித்துவிட்டு வீழ்ந்திறந்து சுவர்க்கம் சேர்ந்தான். பெண் பன்றியும் இறந்து சுவர்க்கம் சேர்ந்தது. அப்ப அந்த வேட வீரர்களுக்கு தலைவனாகிய சரிச்சரன் என்பவனும் அப்பெண் பன்றியோடு எதிர்த்து நெடுநேரம் போர் செய்தான். பெண் பன்றியும் அவனோட போர் செய்து பூமியில வீழ்த்த அவனும் அவன் இரும்பு தண்டினால அந்த அந்த அதுன்ற தலையில அடிச்ச உடனே அவனும் வீழ்ந்திறந்து சுவர்க்கம் சேர்ந்தான். பெண் பன்றியும் இறந்து சுவர்க்கம் சேர்ந்தது. ராசராச பாண்டியன் தன் மதுரையை அடைந்தான். ராசராச பாண்டியன் மதுரைக்கு போயிட்டார். பன்றி விழுந்து பருப்பதம் ஆயிற்று. அந்த பன்றி விழுந்த இடம் பருப்பதம் ஆயிற்று. அது அன்று தொடங்கி இன்று வரையும் பன்றி மலை என வழங்குகின்ற. அப்ப தொடக்கம் இப்ப மட்டும் பன்றி மலை என்று சொல்லப்படுது. அம்மலையிலே சித்தர்களும் விஞ்சையர்களும் யோகிகளும் முத்தி பெற்ற பொருட்டு தவம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்ப இங்க நிறைய பேர் தவம் செய்து கொண்டிருப்பினாம். இப்படி சொல்லிய அகத்திய மகாமுனிவரை இருடிகள் நோக்கி, அப்ப இவர் இந்த கதையை சொன்னது அகத்திய முனிவர்கள், அவர்கள் அகத்திய முனிவரை இருடிகள் அவரன் கேட்கினாம், சுவாமி, அறிவில்லாத பன்றிமலையின் மீது சித்தர் விஞ்ஞயர் முதலியோரெல்லாம் தவம் செய்தற்கு காரணம் யாது? அப்ப இந்த இருடிகள் அகத்திய முனிவர்கிட்ட கேட்கினான், இந்த அறிவில்லாத பன்றிமலையில மீது இந்த சித்தர்கள் விஞ்ஞர்கள் முதலியோர் தவம் செய்கிறதுக்கு காரணம் என்ன என்று வினவுகினாம், கேட்கினான். அதற்கு அகத்திய முனிவர், ரங்க வித்தியாதரன் என்னும் ஒரு கந்தருவன் புலத்திய முனிவருடைய தவத்துக்கு இடையூறாகிய இசை பாட அவர் அவனை பன்றியாம் வண்ணம் சபித்தனர். அப்ப என்ன அவர் அகத்திய முனிவர் என்ன சொல்றாருண்டா, ரங்கவித்ரான் ரங்க வித்தியாதரன் என்னும் கந்தருவன் வந்து புலத்திய முனிவருடைய தவத்துக்கு இடையூறாக இசை பாடிக்கொண்டிருக்க அவனை பன்றியாகும் வண்ணம் அவர் சபிச்சிருக்கிறார். அந்த புலத்திய முனிவர் பன்றியாகும் வண்ணம் சபிச்சிருக்கிறார். வித்தியாதரன் அடியேனுக்கு இந்த சாபம் நீங்குவது எப்போது என்று வினவ, யார்கிட்ட புலத்திய முனிவர் கொடுத்த சாபம் எப்ப தனக்கு விலத்து விலகும் என்று புலத்திய முனிவர்கிட்ட கேட்க அவர் என்ன சொல்றார்? ராசராச பாண்டியன் வந்து உன்னை கொல்வான், கொன்றவுடனே நீ இப் இவ்வுருவத்தை பெறுவாய் என்ற. அப்ப ராசராச பாண்டியன் தான் வந்து உன்னை கொல்லுவான், அப்ப நீ இந்த உருவத்தை பெ பெறுவாய் என்று சொல்றார். அப்படியே அவன் வந்து இறந்து பின் முன்னை உருவத்தை பெற்றான். அப்படித்தான் அவர் அந்த பன்றியாக வந்து அந்த முன்னை உருவத்தை பெற்றான். அந்த கந்தர்வனுடைய சரீரமாய் கிடந்த பரிசுத்த பருவதமா பருவமாதலால் பருவதமாதலால் சாரி அந்த கந்தர்வருடைய கந்தர்வனுடைய சரீரமாய் கிடந்த முன்னை உருவத்தை பெற்றான். அந்த கந்தர்வனுடைய சரீரம் அவனை வந்து இறந்த சாரி வார விட்டுட்டேன் வசனம் என்ன சொல்லுதண்டா, அப்படியே அவன் வந்து இறந்து பின் முன்னை உருவத்தை பெற்றான். அந்த கந்தர்வனுடைய சரீரமாய் கிடந்த பரிசுத்த பருவத மாதலால் அதன் மீது துறவிகள் எல்லாம் தவம் செய்யலுற்றார்கள். சோமசுந்தர கடவுளும் அங்கே விரும்பி எழுந்தருளியிருப்பார் என்று விடை கொடுத்தார். பன்றியரசும் பெட்டையும் இறந்த பின் பன்றிக் குட்டிகள் பன்னிரண்டும் திகைத்து ஓடின. இந்த தாயும் தகப்பனும் அந்த பன்றி இறந்த உடனே இந்த பன்னெண்டு குட்டிகளும் திகைத்து ஓடிட்டது. முலைப்பாலை விரும்பி வாடின, பசியால் வருத்தமுற்றன, வெயில் சுட வெதும்பி நிழலை தேடின. இப்படி அவைகள் வரு வருந்தும் பொழுது அக்காட்டிலே மீனாட்சி அம்மையோடு விமானம் மேற்கொண்டு திருவிளையாடல் செய்தருளிய சோமசுந்தர கடவுள் அப்பன்றிக் குட்டிகள் மீது திருவுளம் இறங்கி அவைகளுடைய தாய்ப்பன்றியின் வடிவம் கொண்டு போய் அவைகளை தழுவி மோந்து முலைப்பால் கொடுத்து மிகுந்த வலிமையும் ஞானத்தையும் நற்குணங்களையும் அருளி செய்து அவைகளுக்கு முகம் மாத்திரம் பன்றி முகமாகவும் உடம்பு முழுவதும் மனித உடம்பாகவும் செய்துவிட்டு மறைந்தருளினார். அப்ப இந்த பன்றி தாயும் தகப்பனும் இறந்த உடனே அந்த பன்னிரண்டு குல அந்த பன்றி குட்டிகளும் திகைத்து ஓட முளைப்பால விரும்பி பசியால வருந்தி வெயில் சுட நிழலை தேடி போகிக்க சிவபெருமான் வந்து சோம மீனாட்சியோட வந்து அப்பன்றி குட்டிகளுக்கு தாய் அதுகளின் தாய் வேடம் கொண்டு அதுகளுக்கு பால் கொடுக்கிறார். அதோட ஞானத்தையும் நற்குணங்களையும் அருளி செய்து முகம் மாத்திரம் பன்றியாக பன்றியாகவும் உடம்பு முழுவதும் மனித உடம்பாகவும் செய்துவிட்டு மறைந்தருளினார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதுதான் பன்றி குட்டிக்கு முலை கொடுத்த படலம் என்று சொல்லப்படுது. இது நாங்க சின்ன வகுப்பிலே எங்களோட சமய பாடத்திலே இருந்தது. ஆனா இப்படி விபரி விபரமாக இல்லை. இந்த திருவிளையாடற் புராணத்துல இப்ப படிச்சபடியா கூட அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எல்லாருக்கும் நன்றி.